ஸ்டார்டா?
Correct.
Hi friends, welcome to Cook with Sangeetha live. So ஒரு அர்ஜென்ட் இம்பார்ட்டன்ட் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மசாலா Cook with Sangeetha masala order பண்றதுக்கு ரொம்ப ஈஸி பண்ணியிருக்கோம். அதாவது வாட்ஸ்அப்ல. ஸோ நீங்க வெப்சைட்லயும் நம்ம மசாலாவை ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் பண்ணலாம். நம்ம கிட்ட வீட்டுக்கு தேவையான மசாலாஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது வெரைட்டிஸ் இருக்கு. எந்த கெமிக்கலுமே இல்லாத பியூரா நானே பார்த்து பார்த்து ஒன்னு ஒண்ணு செய்யறது. இதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளும், அதாவது கடுகுல இருந்து ஒரு சீரகத்துல இருந்து மிளகுல இருந்து எல்லாமே வந்து பிரீமியம் குவாலிட்டியில வாங்கி செய்யறேன். ஒவ்வொரு பொருளும் பார்த்துங்கும் போது அரிசி எங்க வாங்கினா நல்லா இருக்கும், மஞ்சள் எங்க இருந்து வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பொருளும் நானே பார்த்து செய்யறதுனால அதுல எந்த விதமான கலர் பவுடரு, அதே மாதிரி கெமிக்கல் இதெல்லாம் இல்லாம நானே செய்யறேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நான் வெயில்ல காய வைக்கிறது இல்ல. மெயின் கிருஷ்ணா வீடு கிருஷ்ணா இங்க வந்து நம்ம வெயில காய வைக்கும் போது இப்ப அடிக்கிற காத்துக்கு பாத்தீங்கன்னா அதுவும் பயங்கர டஸ்ட் வருது. சோ என்ன என்னுடைய மசாலா நிறைய வெரைட்டிஸ் குழந்தைங்களுக்கும் இருக்கு, பெரியவங்களும் இருக்கு, வீட்டுக்கு தேவையான எல்லாருக்குமே இருக்கு. இருப்பா போச்சு, வீட்டுக்கு தேவையான எல்லாருக்குமே இருக்கு. ஸோ தாராளமா வந்து நீங்க சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம மசாலா சாப்பிடலாம். ஸோ நம்ம மசாலா வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய குவாலிட்டி எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏதோ என் மசாலாங்கிறதுனால நான் நிஜமா அப்படி சொல்லிக்கல, நிஜமா சொல்றேன். அவ்வளோ பேர் எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா நான் சொல்லாமலே நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி இங்க நேரா ஷாப்புக்கேவும் வந்து வாங்குறாங்க, அதே மாதிரி வந்து ஆன்லைன்லயும் வாங்குறாங்க. சோ இப்ப புதுசா பாத்தீங்கன்னா நம்ம Cook with Sangeetha masala வேணுங்கிறவங்க வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் பண்ணலாம். பட் நம்ம வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்றவங்களுக்கு ஈஸி பண்ணிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எப்ப வேணாலும் உங்களுக்கு வேணுங்கிறப்ப புக் பண்ணலாம், உடனே உடனே உங்களுக்கு ரிப்ளை வரும். சோ இப்ப நீங்க ஜஸ்ட் வந்து நீங்க ஹச்ஐ ஹாய் அதை மட்டும் நீங்க கொடுத்தா போதும். நம்மளுடைய மசாலா வாட்ஸ்அப் நம்பர் உங்களதுல ஆட் பண்ணி ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தமிழா இங்கிலீஷான்னு கேட்கும். அப்படியே உங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டே போகும். இன்க்ளூடிங் நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் ஆர்டர் பண்ணி கார்டுல போட்டு பே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஆர்டர் கன்ஃபர்மேஷனும் வந்துடும். அதுக்கு அப்படியே ஒவ்வொன்றும் அப்படியே கைட் பண்ணி வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இது இருக்கா அது இருக்கா அப்படின்லாம் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வளோ ஈஸி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்க எப்ப வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். இது சப்போஸ் உங்களுக்கு இப்ப வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ண தெரியலன்னா நீங்க வந்து நான் ஏற்கனவே இப்ப ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து வீடியோ இருக்கும் பாருங்க. நம்ம மசாலா வாட்ஸ்அப்ல எப்படி ஆர்டர் பண்ணணும்னு அதுல தெள்ள தெளிவா சொல்லி கொடுத்துருப்பேன். ப்ளீஸ் அதுல போய் பாருங்க, அதே மாதிரி ஆர்டர் பண்ணுங்க. இப்போ வந்து நான் நம்ம மசாலா பத்தி சொல்லணும்னா எனக்கு நீங்க கொடுக்குற ஆதரவு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனா எனக்கு கூட ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கறவங்க இருக்காங்கங்கும் போது அது எனக்கு கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் கூட நான் வளர்ந்துகிட்டு வரேங்கிறது உங்க உங்களை மாதிரி இருக்கிறவங்க எனக்கு சொல்லும் போது அது ஒரு ஆறுதலா இருக்கு. அட் லாஸ்ட் நானும் வந்து ஒரு மன ஒரு ஹியூமன் பீயிங் தான். சோ இவ்வளோ உழைக்கிறோம், அவ்வளோ கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. It's very hard work. நான் வந்து ஒரு பிளேட்ல போட்டு சாப்பிடறதுக்கு ஐயோ இவ்வளோ சாப்பாடா, இதை வந்து நான் ரெண்டு வேளைக்கு சாப்பிடுவேன்னு பசிக்காம யாருமே சாப்பிட மாட்டாங்க. வயித்துல வயிறு நிறையிற வரைக்கும் தாங்க சாப்பிட முடியும். இதுக்கெல்லாமா ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறீங்க? என் வயிறு நான் சாப்பிடுறேன், நான் உழைக்கிறேன், நான் சாப்பிடுறேன், இதுல என்ன தவறுதான் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தயவுசெய்து அந்த மாதிரி நான் அந்த மாதிரி ஆளு கிடையாது, ஓகேங்களா? இப்ப எனக்கு பசிக்குது நான் சாப்பிடுறேன், because I am working hard, அதை புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து கிருஷ்ணா ஹாஸ் கம் ஹாய் சொல்லு. ஸோ அப்புறம் என் பையன் கிருஷ்ணா வரப்ப அவன் என்ன பேசல, அவன் நிக்கல, நிமிரலாங்கும் போது சி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும்.
Krishna.
அவன் சின்ன வயசுல இருந்தே நாங்க யூடியூப் பண்றோம், அவன் வந்து வீடியோல வந்திருக்கான். அவனுக்கு எப்படின்னா வந்தா பேசக்கூடாது, கரெக்டா நிக்கணும், அங்க பார்க்க கூடாது, இங்க பார்க்க கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கும்போது அதே அட்டென்ஷன்லயே இப்படியே நிப்பான். ஓகே, சோ அவனுக்கு தெரியுது பாக்க. அந்த சின்ன உங்க பையனுக்கு வீடியோல வர விருப்பம் இல்ல, நீங்க அது நீங்க வந்து வேணும்னு வலுக்கட்டாயமா வைக்கிறீங்க அப்படின்னு நான் நின்னு பேசிட்டு இருப்பேன். அவனாவே வந்து பக்கத்துல நிப்பான். அப்ப என் பையன் வந்து ஓஹோ நீலாம் இங்கெல்லாம் நிக்க கூடாது போன்னு சொல்ல முடியுமா? எனக்கு அவனை விட வேற எதுவுமே முக்கியம் கிடையாதுங்க. என் ஒர்க்ல நான் கண்டிப்பா அவ்வளவு ஒரு கரெக்டா இருப்பேன், எந்த ஒரு குறையுமே வைக்க மாட்டேன். நம்ம குடும்பம் இருக்கும் போது ஃபர்ஸ்ட் குடும்பத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இல்லையா? அட்லாஸ்ட் அவன் வந்து என் புள்ள, நான் அவனுக்கு வந்து ஊட்டுவேன், அவனை என்ன சொல்றது பக்கத்துலதான் நம்ம நிக்க வைக்க முடியும். இதெல்லாம் நடக்கிறது தானே, எல்லார் வீட்லயும் இருக்கிறது தானே. சோ அதனால அதுல எந்த தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் எனக்கு கரெக்டுன்னு நினைக்கிறத நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க. என் மசாலா வாங்கி பார்த்தவங்க அவங்களுக்கு தெரியும் எனது எப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஏதோ ஒருத்தர் வேணும்னே கூட யாராவது நெகட்டிவ் கமெண்ட் கொடுப்பாங்க. அதை பார்க்க நிறைய பேர் பாக்குறவங்களுக்கு நீங்களே புரிஞ்சுக்கோங்க, இவங்க சும்மா தான் சொல்றாங்க, நான் அவங்களுக்கு சும்மா விடாதீங்க, நீங்களே போய் அவங்களுக்கு திரும்ப அவங்க கமெண்ட் கடிங்க, நான் வாங்கி சாப்பிட்டிருக்கேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப என்னை வந்து அப்படி தூண்டி விட்டு என்னுடைய என்னை இன்னும் வந்து கோவத்துக்கு ஊட்ட மாட்டாங்க. எனக்கும் கோவம்லாம் வரும், சிரிப்பு வரும், அழுகு எல்லாமே வரும். நானும் உங்களை மாதிரியே தான். அப்ப ஒரு அளவு நம்ம எவ்வளவு பொறுத்து போனா கூட நம்மள வந்து வேணும்னு ஒரு குத்தி காமிச்சு அப்படி இப்படி சொல்லும் போது கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு உழைச்சு அப்பா இப்படி ஒவ்வொன்னும் பார்த்து பார்த்து செய்யறமே, ஆனா வந்து இப்படி சொல்றாங்களேங்கும் போது கஷ்டமா இருக்கு. வயிற்றுக்கு நம்ம சாப்பிடுறோம், அதை விடுவோம். அப்புறம் நம்ம கிட்ட எழுபது வகையான மசாலா இருக்கு. நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறேன். சோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா யூடியூப்ல இருக்கிறேன். என்ன ரெகுலரா பார்த்த என் ரெசிபி பார்த்தவங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். நான் பேசுறது உண்மையா பொய்யா, ஏன் நான் செய்யறதெல்லாம் ஏதாவது கலப்படம் இருக்குமா, இப்படி எல்லாமே உங்களால புரிஞ்சுக்க முடியும். புதுசா பாக்குறவங்களுக்காக இது சொல்றேன். சோ நான் பெங்களூர்ல கல்யாண நகர் போஸ்ட்ல இருக்கிறேன். பாபு சப்பாலியா மல்லப்பா லேஅவுட் நான் இருக்கிறது. சோ நம்ம மசாலா நம்பர்ல நீங்க மெசேஜ் பண்ணி கேட்டா உங்களுக்கு ரிப்ளை வரும். அதாவது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பெங்களூர்ல. ஸோ நீங்க வந்து இங்க டைரக்டா ஷாப்ல வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். லொகேஷன் எல்லாம் உங்களுக்கு அதுலயே இருக்கும். நீங்க ஹாயின்னு போடும் போதே உங்களுக்கு ஒவ்வொன்றா இது பண்ண பண்ண வரும். ஓகேங்களா? ஸோ டவுட்டுன்னா மசாலா நம்பருக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணி கேளுங்க. தெரியாத பட்சத்துல மட்டும் கால் பண்ணுங்க. கால் எப்பயும் அட்டன் பண்ண மாட்டாங்க. மெசேஜ்ல உங்களுக்கு எல்லா ரிப்ளை வரும். ஸோ நம்ம கிட்ட வெப்சைட்டும் இருக்கு, வாட்ஸ்அப்பும் இருக்கு. ரெண்டுல எது வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். என்கிட்ட ஏன் மசாலா வாங்கணும், எவ்வளவோ மசாலா இருக்கு, நீ இப்ப புதுசா பண்ணி என்னத்த பண்ற அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கணும், கேட்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கேன்சர் இருக்கு. Because chemical chemical chemical. எனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, என் அக்கம் பக்கத்து வீடு, இது மாதிரி நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். இன்னைக்கு இருக்காங்க, நாளைக்கு பார்த்தா திடீர்னு கேன்சர். இதுக்கு மெயின் காரணம் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம போடுற அன்றாட சமையல் ஒரு மசாலாவுல வந்து நிறைய கலப்படம் கலக்குறாங்க. அதாவது இப்போ ஒரு மிளகா பொடியில கூட கலக்குறாங்க. மிளகா வந்து நல்லா பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி. ஒரு மிளகாயில கூட அந்த ஒரு மாதிரி கலர் மாறி ஃபங்கஸ் வந்தது இருக்காது. அப்படி பார்த்து பார்த்து, அதுவும் பாத்தீங்கன்னா காம்பு இல்லாம மிளகா நான் போடுவேன். காஷ்மீர் மிளகாய் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ கலரா சூப்பரா இருக்கும். நிறைய பேர் நீங்க ஃபீட்பேக் கொடுத்துருங்க, எனக்கு தெரியும். பட் புதுசா வாங்குறவங்களுக்காக நான் சொல்றேன். ஸோ அப்படி ஒவ்வொரு பொருளும் பார்த்து பண்றதுனால எந்த கெமிக்கலுமே இல்லாத உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரே ஒரு நிமிஷம், பரவாயில்லப்பா, அப்படியே இருப்பா. அண்ணா நான் லைவ்ல இருக்கேன், சொல்லுங்கண்ணா. வந்துட்டாங்களா? ஆ, அப்ப மண்டே எடுத்துக்கிட்டுமாண்ணா? சரி, ஒரு டூ மினிட்ஸ் அண்ணா, நான் திரும்ப புக் பண்றேன். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் டைம். ஓகே, உங்களுக்கு அட்ரஸ் இப்போ ஷேர் பண்ணி விட்றேன். Okay, thank you thank you. Okay, ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க. ஆக்சுவலாக வந்து அந்த ஆர்டர் அவர் கேன்சல் பண்ணிட்டாரு. அப்போ இவங்களுக்கு வந்து புதுசாக நம்ம அட்ரஸ் அனுப்பிச்சுன்றேன், நான் அனுப்பிடுறேன். ரெண்டே ரெண்டு நிமிஷம். ஸோ கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம மசாலா யாரெல்லாம் வாங்குனீங்களோ அவங்க வந்து நான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது பண்ணுங்க. நானும் இப்போ உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஒரே ஒரு நிமிஷம். நமக்கு வந்து மெட்டீரியல் வந்துகிட்டே இருக்கு, அதுக்கு தான் கால் பண்றாங்க. ஓகே, ரைட். யாரெல்லாம் இதுல லைவ்ல இருக்கிறீங்கன்னு பாக்குறேன். ஸோ நம்ம மசாலா வாங்கி யூஸ் பண்ணவங்க ப்ளீஸ் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. நம்ம Viji Gopal hello G, ஹாய்ங்க, hi hi. So thank you so much. So நம்ம மசாலாவை நீங்க நம்பி வாங்கலாம். நம்ம கிட்ட வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் இருக்கு. மஞ்சள் பொடியில இருந்து மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் வந்து garam masala, non veg masala, veg masala, see எல்லாமே பியூர் வெஜ் தான். இதுல எதுவுமே நான்வெஜ் எல்லாம் நாங்க கலக்கறது இல்ல. அதனால இப்ப சிக்கனுக்குன்னா சிக்கன் கறி ஸ்பெஷல், மட்டனுக்குன்னா மட்டன் ஸ்பெஷல், கறி மசாலானா அது வெஜ்ஜுக்கும் போடலாம், நான்வெஜ்ஜுக்கும் போடலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம கிட்ட பொடி வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா புளியோதரை பொடி இருக்கு. அதாவது நம்ம என்னைக்கு நீயா நானாக்கு போடுமோ அன்னையில இருந்து புளியோதரை பொடி வந்து நீயா நானா புளியோதரை பொடி இருக்கான்னு தான் மெசேஜே வரும். ஸோ அந்த அளவுக்கு பயங்கர ஹிட். அப்புறம் நம்ம ஏபிசி மால்ட்டு என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுமோ அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் பயங்கர ஹிட். எல்லாருக்கும் மெயினா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்காத அந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியில வாங்கி நம்ம செய்யறோம். அதே மாதிரி கருவேப்பிலை, பேரண்டை, இந்த முருங்கைக்கீரை பொடி, இது எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல். இட்லி பொடி, தால் பொடி, கார்லிக் பொடி, கொள்ளு பொடி, கறி லீவ்ஸ் பொடி, புளியோதரை மிக்ஸ் வேற லெவலா இருக்கும். அல்டிமேட்டு. முருங்கைக்கீரை பொடி கூட, கருவேப்பிலை முருங்கைக்கீரை பொடிலாம் இவ்வளோ விரும்பி வாங்குவாங்களான்னு எனக்கு ஃபர்ஸ்ட் டவுட் இருந்தது. பட் நிஜமா சொல்றேன், நான் வந்து ஒரு சமையல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆளு. எனக்கே அவ்வளோ பிடிக்கும். எப்படின்னா பத்து நாள் நாள் பட்னி கிடப்புன்னு ஒழிஞ்சு ருசியா இல்லைன்னா சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி ஆளு. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஒரு பொடியை கூட இவ்வளோ டேஸ்டா கொடுக்க முடியுமான்னு இதை சாப்பிட்டவங்க சொல்லியிருக்கிறீங்க நிறைய பேரு. ஒரு சில செஃப்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் கொடுத்துருக்காங்க, வந்து அவங்க ஒவ்வொரு இதுவும் நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி. வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் ஆர்டர் பண்ணலாம். நம்ம மசாலா வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க அட்ரஸை ஷேர் பண்ணி கேளுங்க, நாங்க உங்களுக்கு கைட் பண்றோம். நீங்க வெப்சைட்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஆர்டர் பண்ண முடியாது. ஆல் ஓவர் கண்ட்ரிஸ் அனுப்பிட்டு இருக்கிறோம். யூஎஸ், யூகே, கனடா, நெதர்லாந்து, இந்த மாதிரி எல்லா, பிரான்ஸ், இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிஸுக்கும். ஸோ யார் வேணாலும் வாங்கலாம். மெயின் வந்து எந்த கெமிக்கலும் இல்லாதது இப்ப கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸ். இது வரைக்கும் யாருமே வந்து இது சீரக சம்பா அரிசியில கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் தண்ணி ஊத்தி நீங்க இதை அப்படியே வைக்கிறதா. இந்த பொங்கல் மிக்ஸ் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் இதோட ருசி எப்படின்னு. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. விசில் வேற வேற நேரம் மட்டும்தான் இதுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டியது. இதுல எல்லாமே இருக்கு. இதுல போட்டிருக்க முந்திரி பருப்புலாம் குவாலிட்டி வந்து பிரீமியம் குவாலிட்டி அவ்வளோ இருக்கும். ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு முந்திரி பருப்பு கிடைக்கும். எதுலயுமே வஞ்சகம் இல்லாம பண்ணியிருக்கோம். தாராளமா என்ன மாதிரியே தாராள மனசு. ஸோ ஒவ்வொரு மசாலாவும் நான் பார்த்து பார்த்து நானே உருவாக்குனது. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா முட்டை மசாலா போட்டா அதுவும் வாங்கி செஞ்சுட்டு அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கே வந்து பர்சனலா ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நாங்களும் அடிக்கடி முட்டை பண்ணுவோம். ஸோ அது மட்டும் இல்ல, இந்த பொடி வெரைட்டிஸ்ல நம்மளது ஏன் இவ்வளோ ஹிட்டுன்னா இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு சில மெத்தட்ல நான் செஞ்சிருக்கிறேன். இதுல இருக்கிற ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா வறுத்தது, அதே மாதிரி இதை வந்து ஒரு முருங்கைக்கீரை ஆகட்டும், ஒரு கருவேப்பிலை ஆகட்டும், அதெல்லாம் எப்படி பதப்படுத்தணுமோ அந்த விட்டமின் ஸ்பாயில் ஆகாம நம்ம குடுக்கறதுனாலதான் இவ்வளோ. ஹாய்ங்க பழனி, ஹாய் ஹாய். ஸோ இவ்வளோ பேர் நம்ம கிட்ட வாங்குறாங்க. தொடர்ந்து இதே மாதிரி வாங்குங்க. நான் சொல்லாத ஒண்ணு எனக்கு நீங்க செஞ்சு கொடுத்ததுதான் என்னை இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டா எனக்கு நீங்க கொடுத்தது வந்து நிக்குது. அதுக்கு love you all, love you all. So நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணா கூட அதை வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல, அதை உருவாக்கி கொடுத்தது நீங்க தான். ஏன்னா நீங்க வாங்கிட்டு சும்மா அப்படியே இல்லாம நான் வாங்கினேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நான் அக்கம் பக்கம் சொல்லி வாங்கினவங்க தான் வாங்குறவங்க தான் என்கிட்ட நிறைய பேரு. ஸோ நான் என்ன எனக்கு லாஸ்டா ஒண்ணு புரிஞ்சுது, ஹார்ட் ஒர்க் பண்ணா அது என்னைக்குமே ஃபெயிலியர் ஆகாது. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நினைச்சிருக்கேன் எவ்வளவு நல்லா பண்ற, இவ்வளவு டேஸ்ட் நல்லா இருக்கு. ஏன்னா நான் நிறைய இடத்துல சாப்பிட்டு பார்த்திருக்கேன். இந்த பொடி வெரைட்டிஸ்னா வெறும் காரமாவும் உப்பாவும் இருக்கும். என்னடா இப்ப இது அடுத்த நாள் வயிறு தான் எரியும். நிஜமா சொல்றேன், என் மசாலாவில அவ்வளவு கரெக்டா போட்டிருப்பேன் உப்பு காரம்லாம். ரைஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு கல் உப்பு கம்மியா இருக்கும். இதே இட்லி தோசைக்கு கரெக்டா இருக்கும். என் பொடி வெரைட்டிஸ நீங்க ரைஸ்லயும் போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம். சோ அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா போட்டிருப்பேன். இதுக்கு மேல உப்பும் வேணாம் காரமும் வேணாங்க, அது உடம்புக்கு நல்லது இல்லை. இன்னைக்கு ரொம்ப அதிகமா உப்பா காரம் சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு உப்பே இல்லாத சாப்பிடக்கூடிய நிலைமை வரும். இது என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். சோ அதனால இதெல்லாம் நான் நான் வந்து எப்படி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு மசாலாவும் வயசானவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் நினைக்காம இருக்கவே மாட்டேன். ஒவ்வொன்னுலயுமே சொல்றேன். ஏன்னா வயசானவங்கள நிறைய பேர் நம்ம நினைக்கிறதே கிடையாது. அவங்கள நினைக்கணும், அவங்களுக்காக வந்து எப்படி ரெடி பண்ணணுங்கிறத நம்ம யோசிக்கணும். எப்ப பார்த்தாலும் எல்லாத்துலயும் நமக்கு காரம் பிடிக்கும் காரம் பிடிக்கும் உப்பு பிடிக்கும், அதை நல்லா அப்படியே சுருன்னு ஏத்தாம அவங்களுக்காக நான் என் மசாலாவில ஒரு கல்லு கம்மியா இருக்கும் அவங்கள யோசிச்சு. அதே மாதிரி இப்ப நான் வீட் மசாலா தோசைன்னு ஒண்ணு, ஒரு மச ஒரு கோதுமை தோசையெல்லாம் இவ்வளவு போகுமான்னு யோசிச்சிருக்கேன். ஆனா என்னை தவிர இங்க உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நான் உருவாக்குனது அது என்னுடைய பெத்தவங்களுக்கு, அதாவது என்னுடைய பேரண்ட்ஸுக்காக நான் உருவாக்குனது. ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து லிமிட்டா தான் சாப்பிடணும். அப்ப வந்து ஒரு கோதுமை மாவு கரைச்சி தோசை ஊத்தும் போது யாருக்குமே பிடிக்காது. பட் அதை வந்து நான் ஒரு மசாலா தோசையா பண்ணியிருக்காங்க. பட்டை கிராம்பு இந்த மசாலா கிடையாது, ஜீரணம் ஆகக்கூடியது மிளகு சீரகம் இந்த மாதிரி. ஓகே, பெருங்காயம், இன்னும் சில சீக்ரெட்லாம் அதுல போட்டிருக்கேன். சும்மாவே சாப்பிடலாம், சட்னி கூட வேண்டாம் தொட்டுக்க, அந்த அளவு டேஸ்டா இருக்கும். வயசானவங்க அவ்வளவு பேர் அதை வாங்கி சாப்பிடுறாங்க. சோ இந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு மசாலாவும் பார்த்து பார்த்து பண்றேன். சோ இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்ட கண்ட மசாலா வாங்கி நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி நல்லா பியூர் குவாலிட்டி வாங்கி சாப்பிடும்போது நம்ம லைஃபே எக்ஸ்டெண்ட் ஆகுங்க. Okay, so thank you so much, love you all. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல பாக்குறேன் லைவ்ல. ஸோ இதே மாதிரி எனக்கு கீப் ஆன் சப்போர்ட். ஓகேங்களா? Thank you so much, you bye, love you all.